நம்ம சைக்கோ ஹீரோ பத்தின எல்லா உண்மையுமே டாக்டர் அவனோட மனைவி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவன் இன்னும் மாறல, அவன் இன்னும் பைத்தியமா தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா நீங்க தானே டாக்டர் சொன்னீங்க அவன் சரியாயிட்டானு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. அதெல்லாம் போய் அவன் என்னோட பொண்ணை வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தான், என் பொண்ணை ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டிட்டு இருந்தான், அதனால தான் நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்றதுதான் உண்மை. சரி நீ இப்ப எதுக்கும் பயப்படாத, நான் ஒரு என்ஜிஓக்கு கால் பண்ணி அவங்க எல்லாரையும் உன் வீட்டுக்கு வர சொல்றேன், அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடு, உன் புருஷன் பண்ற கொடுமையெல்லாம் சொல்லிடு, அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயினும் என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்ப என்ஜிஓல இருந்து நிறைய பேர் வராங்க. வந்த உடனே அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே நம்ம ஹீரோயின் சொல்லிடுறா. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தன்னோட புருஷன் எப்படியெல்லாம் தன்னை கொடுமைப்படுத்தினா கஷ்டப்படுத்தினா அப்படிங்கிற எல்லா உண்மையுமே புட்டு புட்டு வச்சிடுறா. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ஷாக்கா இருக்கு. அம்மா போய் கேட்கறாங்க, ஏமா நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க என் பிள்ளைய பத்தி, அவன் கொடுமைப்படுத்தினா தான் நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அது பழைய விஷயம் தானே, இப்பதான் அவன் மாறிட்டானே அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அவன் மாறவே இல்லை, அவன் சும்மா நடிச்சிட்டு இருந்தான், மத்தபடி அவனோட சைக்கோ குணம் எப்போதும் மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவங்க உடனே பையன் கிட்ட போய் கேட்கறாங்க, என்னப்பா அவ சொல்லிட்டு இருக்கா, அவ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்டா, ஆமா அவ சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே அம்மாவுக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. நமக்குமே அவ பண்ண கொடுமை எல்லாத்தையுமே ரிவைண்ட் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.